விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த டேக் வந்து டேக் நம்பர் பதிமூணு, ஓகேவா? பதிமூணு தடவை இந்த வீடியோ பேச ட்ரை பண்ணிட்டேன், கட் ஆகிட்டே இருக்க ஏதாச்சும் ஒரு ரீசன்ஸ்னால டிஸ்டர்பன்ஸ் ஆகிட்டு இருக்கு. ஓகே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது மக்காசோளத்தோட விலை இப்போ இந்த வருடம் என்னவாக இருக்கும், குறிப்பிட்ட இந்த டைமில் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறதான் விவசாயிகள் நிறையா பேர்த்துடைய ஒரு கேள்வியாக இருக்குது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் போன வருடத்தோட இந்த வருடம் மக்காசோளம் பயிரிடக்கூடிய விவசாயிகளோட எண்ணிக்கை அப்படின்னு பார்க்கும்போது போன வருஷம் பயிர் பண்ணதை விட இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா பத்து பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா பத்தரை பர்சன்டேஜ் வந்து அதிகமாக மக்காசோளம் பயிரிட்டிருக்காங்க. இதன் காரணமாக மக்காசோளத்தோட விலை அதிகமாகுமா கம்மியாகுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்மகிட்ட இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதில் எல்லாத்துக்கும் ஒரு பதிலாக வந்து இந்த வீடியோ இருக்கும். கூடவே கடைசி ஒரு மூன்றரை நாலு வருஷத்துக்கான ஒரு டேட்டா நான் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு மாதமும் எவ்வளோ மக்காசோளம் விட்டுறது, என்ன என்ன காரணத்துக்காக இந்த டைம் ஏறுனது அப்படிங்கிற டேட்டாலாம் நான் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ அந்த ஒரு டேட்டாவும் நான் உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். அது உங்களுக்கு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் டிஸ்கிரிப்ஷன் சைடில் வந்து டிஸ்பிளே ஆகிட்டே இருக்கும். எந்த வருடம் எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா விற்பனையானது ஏது அப்படிங்கிற எல்லாமே டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம இந்த வருஷத்துக்கு வருவோம், மக்காசோளம் எவ்வளோ ரேட்டு போகும் அப்படிங்கிறது. ஓகேவா? அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறையா விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறையா பேர் இந்த வருஷம் மக்காசோளத்தில் புதுசாக வந்திருக்காங்க, அவங்களுக்கும் என்ன ரேட்ஸ் எப்படி அப்படிங்கிற ஒரு டீட்டெயில் எல்லாம் தெரியணும் இல்லையா? அதனால் நிறையா பேருக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. ஓகே, இப்போ அந்த மக்காசோளம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக பூம் ஆக ஆரம்பிச்சது. அது வரைக்கும் வந்து பெரும்பாலான விவசாயிகள் வந்து பருத்தி இது மாதிரியான விஷயங்களில் மட்டுமே நாட்டம் விட்டுட்டு வந்திருந்தாங்க, பருத்தி நெல் அப்படிங்கிறது. பட் இந்த மக்காசோளம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து பெருமளவு விவசாயிகள்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இன்ட்ரெஸ்ட்டை எடுத்து பயங்கரமாக பயிரிட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படிங்கிறப்ப நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இருந்து தான் நம்ம ப்ரைஸ் கால்குலேஷனை கொண்டு வர முடியும். ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இருந்து அப்படிங்கிறப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அதிகபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறுரூவா வரைக்கும் மக்காசோளத்தோட விலை போயிருக்கு. கம்மியானது அப்படின்னா ஆயிரத்தி எழுநூறுவாயில இருந்து ரெண்டாயிரத்தி நானூறுரூவா வரைக்கும் மக்காசோளத்தோட விலை போயிருக்கு. அந்த ரெண்டாயிரத்தி நானூறுரூவா போனது இல்லையா, அந்த டைமில் தான் விவசாயிகள் எல்லாருமே என்ன முடிவு பண்ணிட்டாங்கன்னா அடுத்த வருஷம்லாம் கண்டிப்பாக நம்ம மக்காசோளம் ஊனியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வந்துட்டாங்க. உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இப்போ சொல்ல போகிறோம். ஓகேங்களா? ஜனவரி மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எழுநூறுவா வந்து போனது. அதுவே பிப்ரவரி மாதம் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பது, மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது, மே வந்து ரெண்டாயிரத்தி இரநூறுலேருந்து ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா வரைக்கும் போயிட்டு இருந்தது. கூடவே ஜூனில் பார்க்குறப்ப ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபதுலேருந்து ரெண்டாயிரத்தி நானூறுரூவா வரைக்கும் போச்சு. ஜூலையில் வந்து ரெண்டாயிரத்தி நானூறு அப்படிங்கிற விலை வந்து ஃபிக்ஸ்டாக இருந்துச்சு. ஆகஸ்ட் மந்த் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப டப்புன்னு ஒரு நூறுரூவா நூற்றம்பது ரூபா குறைஞ்சி ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பதில் வந்துடுது. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது, அக்டோபர் ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பது, நவம்பர் ரெண்டாயிரத்தி நூறு, டிசம்பர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐம்பது ரூபா. இதுதான் ரேட்டு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னை பொறுத்த வரைக்கும் லோயஸ்ட் ரேட் அப்படின்னு பார்க்குறப்ப ஆயிரத்தி எழுநூறுவாயிலேருந்து ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி நானூறுரூவா வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதோட ரேட்ஸ் இருந்துச்சு. கூட வந்து அந்த இயர் ஃபுல்லாக நான் கணக்கு சொல்கிறது. ஓகேங்களா? இதில் ஹைப் எந்த மந்த் வந்துச்சுன்னா மே ஜூனில் வந்து பார்த்திங்கன்னா டாப் ரேட்டில் வந்து விற்றுருக்கு. ஓகேங்களா? இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கான ஒரு கணக்கு. ஓகே, இருபத்தொன்று சொல்லியாச்சு. அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டோட கணக்கு என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டை பொறுத்த வரைக்கும் கம்மியான விலை அப்படின்னு பார்க்குறப்ப ஆயிரத்தி எட்நூறுரூவா கம்மியான விலை. அதிகபட்ச விலை அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபாய் அதிகபட்ச விலையாக இருந்திருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா அதிகபட்ச விலையாக இருக்கும்போது ஒவ்வொரு மாதமும் எவ்வளோ அப்படிங்கிற ஒரு கணக்கு நம்ம பார்ப்போம். இப்போ உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜனவரியை பொறுத்த வரைக்கும் மக்காசோளத்தோட விலை என்னன்னா ஆயிரத்தி எட்நூறுரூவா. பிப்ரவரியை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, மார்ச் ரெண்டாயிரத்தி நூறுரூவா, ஏப்ரல் ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது, மே மாதம் வந்து அப்படியே ஆப்போசிட்டாக நடந்திருக்கு பாருங்கள் ரெண்டாயிரம் ரூபா. ஓகேங்களா? ஜூன் வந்து ரெண்டாயிரத்தி ஐம்பது, ஜூலை வந்து ரெண்டாயிரத்தி இரநூறு, ஆகஸ்ட் மந்த் ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது, செப்டம்பர் ரெண்டு முந்நூறு, அக்டோபர் ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது, நவம்பர் ரெண்டாயிரத்தி முந்நூறு, டிசம்பர் ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் பார்த்தீங்கன்னா மே ஜூன் ஜூலையில் வந்து ரேட்டு பயங்கர பீக்கில் இருந்துச்சு. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி நானூறு, ரெண்டாயிரத்தி நானூற்றம்பது, ரெண்டாயிரத்தி நானூறு பக்கமாக போயிடுச்சு. ஓகேங்களா? மே டு ஜூலை வரைக்கும் பயங்கர ரேட்டில் இருந்துச்சு. அதுவே இதில் பார்க்கும்போது நீங்கள் அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த பீட்டு ரெண்டாவது பீட்டு இப்போ இந்த சீசன் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம், இந்த சீசனில் ரேட் வந்து பயங்கர பீக்காக இருந்துச்சு. எவ்வளோனா ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருந்தது. ஓகேங்களா? இப்போ அப்படியே இந்தாண்ட வருவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் என்ன விலை விற்றது? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கம்மியான விலை அப்படின்னாவே அது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது தான் கம்மியான விலை. எது? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் போன வருடம். அதிகபட்ச விலை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்குமே போயிருக்கு. பட் அஃபீஷியலாக வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அப்படிங்கிற விஷயத்தை எங்கேயுமே யாருமே சொல்ல கிடையாது. ஓகேங்களா? ஏன்னா இப்போ ஒரு சில இடங்களில் பர்ச்சேஸ் போயிருக்கு. ஆல் டைம் ரெண்டாயிரத்தி ஐநூறுல நின்றுதா அப்படின்னா எல்லா டைமும் ரெண்டாயிரத்தி ஐநூறுல நிற்க கிடையாது. ஓகேவா? அதனால் அது வந்து நம்ம ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக வச்சுக்க முடியாது. ரெண்டாயிரத்தி நானூறு வரைக்கும் போயிருக்கு, அதை அக்செப்டபுளாக வச்சுருக்காங்க. ஓகே, ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி மாதம் வந்து ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபது ரூபா. எங்கே ஜனவரி மாதம் ஆயிரத்தி எட்நூறுரூவா விற்ற இடம் எங்கே, இப்போ ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபது ரூபா விற்கிற இடம் எங்கே பாருங்கள். கிட்டத்தட்ட முந்நூறுரூவாய்க்கு மேலே முந்நூற்றம்பது ரூபாய்க்கு பக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் வந்திருக்கு. ஒரு ஹைப் கொடுத்துருச்சு. ரெண்டு வருஷமாக மக்காசோளம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் வந்து பயங்கரமாக உற்பத்தியாகி விற்பனை கால்ஸும் நல்லா வந்ததுனால இப்போ ஹைப் ஆகிடுச்சு. ஜனவரி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபது ரூபா வந்திருக்கு. பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இரநூறு, மார்ச் ரெண்டாயிரத்தி முந்நூறு, ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இரநூறு, மே வந்து ரெண்டாயிரத்தி நூறுரூவா, ஜூலை வந்து சாரி ஜூன் ஜூலையில் வந்து ரெண்டாயிரம் டு ரெண்டாயிரத்தி நூறுலேயே மெயின்டைன் ஆகிட்டு இருந்துச்சு. இந்த ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் இந்த மூணு மாதம் இருக்கு இல்லையா, இது வந்து சடனாக என்ன நடந்துச்சு அப்படின்னு தெரியல. ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் போயிட்டு இருந்துச்சு. இந்த ஒரு மூணு மாதம் ப்ரிடிக்ஷனே பண்ண முடியல, என்னைக்கு என்ன ரேட் அப்படிங்கிறது கன்க்ளூடே பண்ண முடியாத ஒரு இடத்துல இருந்துச்சு. ஓகேங்களா? அடுத்தது நவம்பர் டிசம்பர்னு வரப்போ ரெண்டாயிரத்தி முந்நூறு ரெண்டாயிரத்தி முந்நூற்றம்பது அப்படிங்கிற ரேஷியோவில் வந்து நின்றுச்சு. ஸோ போன வருஷம் தான் வந்து மக்காசோளம் அதிகப்படியாக வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறில் ஒரு பீக்கு ஒரு பயங்கர உயர்த்தை கொண்டாந்து காமிச்சுட்டு போயிடுச்சு. ஓகேங்களா? இந்த வருஷம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ வரைக்கும் இன்னைய தேதி வரைக்கும் பதினேழு ஒன்பது இருபத்தி நாலு வரைக்கும் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இன்னைய வரைக்கும் அதிகபட்ச ரேட் அப்படின்னு பார்க்குறப்ப மூவாயிரம்.
வண்டியை சரி பண்ணி தான் ஓட்டுறாங்களா பாருங்களேன், என்ன பிரச்சனை இருந்தாலும் அப்படி தான் ஓட்டிகிட்டு இருக்காங்க. ஓகே, ஜனவரி மாதம் எவ்வளோ அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா ஜனவரி. பிப்ரவரி பார்க்குறப்ப ரெண்டாயிரத்தி முந்நூறு, மார்ச் வந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது, ஏப்ரல் ரெண்டாயிரத்தி நானூறு, மே ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது, ஜூன் ரெண்டாயிரத்தி ஐநூறு, ஜூலை ரெண்டாயிரத்தி அறுநூற்றி முப்பது, ஆகஸ்ட் ரெண்டு தொள்ளாயிரத்தி ஐம்பது, மூவாயிரம் வந்துச்சு. இப்போ செப்டம்பர் மாதம் ரெண்டு எட்நூறுலேருந்து மூவாயிரம் ரூபா வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு போயிட்டு இருக்கு. அந்த வருஷம் மூவாயிரரூவா தொட்டுருச்சா? போன வருஷம் ரெண்டாயிரத்தி ஐநூறு, இந்த வருஷம் மூவாயிரம். ஓகே, இது வந்து மூவாயிரத்துலேயே கான்ஸ்டண்ட்டாக நிற்குமா அப்படின்னா மிகப்பெரிய கேள்விக்குறி. ஓகே, சரி, அப்போ எவ்வளோ வரும்? ரெண்டாயிரத்தி ஐநூறு, அதுவுமே கேள்விக்குறி தான். என்னடா சொல்கிற அப்படின்னா, இந்த வருஷம் இப்போ நம்ம முன்னாடி, அதாவது எங்கள் கூட என் கூட போனாங்களே, இப்போ அறுபத்தஞ்சு நாள் எழுபது நாள் பயிரில் இருக்குது, இந்த எண்பது நாள் பயிரில் இருக்கு இல்லையா, அவங்க எல்லாத்தோடைய மக்காசோளமும் அவங்க எதிர்பார்த்த ஈல்டு வருமா அப்படின்னா கண்டிப்பாக எதிர்பார்த்த ஈல்டு வரவே வராது. காரணம் என்ன அப்படின்னா, மழை பயங்கரமாக ஏமாற்றிக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம காட்டிலே கூடமா வந்து பார்த்திங்கன்னா ஃபீல்டு வீடியோ போட்டிருப்பேன், போட்டெல்லாம் பார்த்திங்கன்னா சும்மா சின்ன சின்னதாக மூணு இன்ச்சு நாலு இன்ச்சு சைஸில் தான் இருக்குது. காரணம் என்னென்னா தண்ணி பற்றாக்குறையாயிடுச்சு. எப்படியும் ஒரு மழை ரெண்டு மழை மாதத்துக்கு வரும், அதை வச்சு சமாளிச்சிடலான்னு பார்த்துச்சு, ஆனால் வரலை. ஸோ அது வந்து ஏமாற்றிட்டு போயிடுச்சு. இது ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் இந்த எங்கள் காட்டிலே வந்து இப்போ எழுபது நாள் வரைக்கும் அந்த வெள்ளை கலரில் நோய் மாதிரி வரது வராதான் இருந்துச்சு. பட் இன்றைக்கி காலைல நான் காட்டில் போய் செக் பண்ணி பார்க்குறப்ப அந்த வெள்ளை கலரில் வர ஆரம்பிச்சிருச்சு. நிறைய விவசாயிகள் ஒரு கம்ப்ளைண்ட்டாக வச்சுக்கிட்டு வராங்க. ஸோ இது மூலயமா என்ன ஆகும் அப்படின்னா ஈல்டு உட்காரும். மழையின் காரணமாக சோளம் வந்து சின்ன சின்னதாக போயிடும், புழுக்கு புழுக்கையாக போயிடும். ரவுண்ட் ரவுண்டாக என்கே சோளங்கள் ஒரு சில வெரைட்டிஸில் வந்து புழுக்கு புழுக்கையாக சின்ன சின்னதாக ரவுண்டாக இருக்கு இல்லையா, அது மாதிரி ஆகிடும். நீங்கள் என்ன தான் பட்டற வெரைட்டி சோளத்தை ஊனி இருந்தாலுமே அது மாதிரி சோளம் போயிடும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்கள் சோளத்துக்கான மவுசு வந்து மற்ற சோளத்தை விட ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா குறைய ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? இதில் நமக்கு இருக்க பெனிஃபிட் என்னன்னா, எத்தனால் ப்ரொடக்ஷனுக்கு ரொம்ப அதிகமாக எடுக்க போகிறாங்க. லோயஸ்ட் மார்ஜின் ஆஃப் ரேட் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது அப்படின்னு சொல்லிட்டாங்க. மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ வந்து நம்ம எதிர்பார்க்கக்கூடியது ரெண்டு ஐநூறு அப்படிங்கிறது கன்ஃபார்மாக எல்லா விவசாயிகளும் போகக்கூடிய ஒரு ரேட்டு. ஆனால் இந்த வருஷம் சீசன் ஸ்டார்ட் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி முந்நூறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாயில இருக்கும். எப்போனா அந்த அக்டோபரில் வந்து வந்துடும். அக்டோபர் வந்து ரெண்டு முந்நூறு ரெண்டு ஐநூறு வந்து நின்றோம். ஆனால் ஆனால் இப்போ ரெண்டாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது விற்கிது, இதே தான் விற்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ரெண்டு முந்நூறு டு ரெண்டு ஐநூறு வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் சீசன் ஸ்டார்ட்டில் வந்துடும். அக்டோபர் நவம்பர் சீசன் ஸ்டார்டிங்கில் வந்துடும். ஸோ ரொம்ப டிமாண்டாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ரெண்டு எழுநூறு வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் நம்ம ரெண்டு ஐநூறு டு ரெண்டு எட்நூறு அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக சொல்ல முடியாது. ஏன்னா நிறையா விவசாயிகள் அழித்து வந்து விதைய நிறையா வந்து ஊன ஊன போகிறாங்க. இப்போ நம்ம கடையிலேயே நிறைய விவசாயிகள் சொல்லிகிட்டு இருக்காங்க, சோளத்தெல்லாம் நம்ம அழிச்சிட்டு ஊனலான் இருக்கோம், இன்னும் தாக்கு பிடிக்கல, ஹீட்டுக்கு எல்லாம் கருகி போயிடுது அப்படின்னு இருக்காங்க. ஸோ மக்காசோளத்தோட விஷயங்கள் என்னென்னா, உற்பத்தி ரொம்ப குறையுது. அதை பேஸ் பண்ணி வேணால் ரேட் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கே தவிர ஈல்டில் ப்ராஃபிட் பார்க்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக இந்த வருஷம் விவசாயிகள் ப்ராஃபிட்டை பார்க்க முடியாது. டு பி ஓப்பன் ஸ்டேட்மெண்ட், ஓகேங்களா? ஏன்னா நானே வந்து சொல்லியிருந்தேன், இது வரைக்கும் எண்பத்தி ஆறாயிரம் எண்பத்தி ஏழாயிரம் செலவு பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்கேன். இப்போ யோசிச்சு பார்க்குறப்ப அந்த காசு எடுக்க முடியுமா அப்படிங்கிறது பெரிய டவுட்டாக இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட இப்போ பத்து பதிமூணு நாட்களாக வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கட்ட முடியல. வாரம் ஒரு தண்ணி பயிர்களுக்கு கட்டுறதே வந்து ரொம்ப கஷ்டமாக போயிட்டுருக்கு. அப்படிங்கிறப்ப பயங்கர பிரச்சனைகள் இருக்குது. இந்த வருஷத்துடைய ரேட் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இப்போ வந்து செப்டம்பரில் ரெண்டாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது, இதுலேருந்து இரநூறுவா கன்ஃபார்ம் ட்ராப் ஆகுது, ஓகேங்களா? அக்டோபரில் வந்து ரெண்டு அறுநூற்றம்பது ரெண்டு அறநூறு வந்துடும். ஸோ அதுலேயே அப்படியே மெயின்டைன் ஆகிட்டே இருக்கும். ரெண்டு நானூறு டு ரெண்டு அறநூறு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பரில் வந்து மெயின்டைன் ஆகிட்டே இருக்கும். இது எந்த வருஷத்தோட ப்ரொஜெக்ஷன் படி போகும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு. மார்ச் மாதத்துக்கு பக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நானூறு ரெண்டு ஐநூறு போச்சு இல்லையா? அதேமாரியே இப்போ பிப்ரவரி மார்ச்சில் ரெண்டு எட்நூறு மூவாயிரத்தை தாண்டறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். முடிஞ்சால் வச்சுருந்து போடுங்க, இல்லைனா உங்கள் விருப்பம். ஸோ என்னுடைய சஜஷன் என்னென்னா அடித்த உடனே போட்டுருங்க. ரேட் வந்து ரெண்டு நானூறு ரெண்டு ஐநூறு விற்றாவே நமக்கு ப்ரா ப்ராஃபிட் தான். அதாவது கழுத்தை பிடிச்சி கடிக்காத அப்படியே ஃப்ரீயாக விட்ட அளவுக்கு தான் நமக்கு, ஓகேங்களா? ரெண்டு நானூறு ரெண்டு ஐநூறு தொட்டுருச்சுனாவே நான்லாம் போட்டுருவேன், ஓகேங்களா? நீங்கள் என்ன எவ்வளோ ரேட் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க, எதை பொறுத்து அப்படிங்கிறத வந்து கீழே கமெண்ட்டில் போடுங்க. எல்லாருமே இந்த எத்தனை நாள் எத்தனை நாள் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பேசுவீங்க. எத்தனை நாளுக்குமே வந்து அவங்க ஒரு சில ஸ்டாண்டர்ட்லாம் வச்சுருக்காங்க. எல்லா மக்காசோளத்தோடதும் எத்தனை நாள் அவங்களால எடுத்துட முடியாது, அதுக்குன்னு ஒரு சில ஸ்டாண்டர்ட்ஸ்லாம் வச்சுட்டு இருக்காங்க. இப்போ நம்ம ஏரியாவில் இந்த சேலம், நாமக்கல் இந்த பகுதியில் இருக்கிறதெல்லாம் வந்து எத்தனை நாளுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்களாடா அப்படின்னா எத்தனை நாளுக்குலாம் எடுக்கவே கிடையாது. நம்ம ஏரியாவில் இருக்க மக்காசோளத்தை எத்தனை நாளுக்கு தொட்டியே பார்க்கறது கிடையாது. முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா மாட்டு தீவனத்துக்கும் கோழி தீவனத்துக்கும் தான் பெரும்பாலும் எடுத்துகிட்டு போகிறாங்க. இது வரைக்குமே இந்த இது ஸ்டார்ட் ஆனதுலேருந்தே நம்ம கேட்ட வரைக்கும் சொல்கிறது என்னென்னா கோழி தீவனம் மாட்டு தீவனத்துக்கு தான் எடுத்துகிட்டு போகிறாங்க நம்ம ஏரியா சோளத்தை. எத்தனை நாளுக்கு நம்ம ஏரியா சோளம் செட் ஆகலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்கன்னு இருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதெல்லாம் அப்படிங்கிறத கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் இதை தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி.